இருக்கு. ஆக்சுவலி நான் இந்த ஊருக்கு வந்தே ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ள இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சி சோஷியலாக இருக்கிறதுலாம் செம்ம ஜாலியாக இருக்கு.
Key pillars அவங்க கிட்டே கேட்போம், இந்த ஃபவுண்டேஷன் என்னெல்லாம் இருக்கு, என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லேடிஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா கலர்ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஹாய் ஆல், welcome to நம்ம தமிழ் வைப்ஸ். இன்னைக்கு நான் தமிழ் ஸ்டார்ஸ்னு ஒரு இங்க ஒரு தமிழ் குரூப் இருக்கு மிட் நியூ ஜெர்சில, அதோட தீபாவளி பார்ட்டிக்கு வந்திருக்கேன். இங்க ஒரு twenty twenty five families gather ஆயிருக்கோம். எடிசன்ல இருக்க கோதாவரி ரெஸ்டாரண்ட்ல. ஸோ ரொம்ப கலகலன்னு இந்த ஈவெண்ட் போயிட்டு இருக்கு. இது வந்து தமிழ் அறம் ஃபவுண்டேஷன் ஒருத்தங்க தான் இதை ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க. எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இதுல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் தான் இப்போதான் இந்த தீபாவளி பார்ட்டி, இவங்களோட ஒரு ரெண்டு மூணு பார்ட்டி முன்னாடியே நான் அட்டன் பண்ணியிருக்கேன். But Diwali party first time. இந்த பார்ட்டி ஃபுல்லாவே எப்படி நடக்குது, என்னெல்லாம் பண்றோன்றதை உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஃபவுண்டேஷன் பத்தியும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கடைசியா அவங்களோட அந்த ஆர்கனைசர்ஸோட உங்களுக்கு ஷேர் பண்றேன். So that if you are in and around New Jersey, கண்டிப்பா இதுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரொம்ப எனர்ஜெட்டிக் பாசிட்டிவான குரூப்பா நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. You'll meet a lot of Tamil people. உங்களுக்கு நல்ல ஒரு தமிழ் கம்யூனிட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு கேம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்கவின்னு ஒருத்தங்க.
Number four, ready? Four, four, four.
இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு.
Hello, Mister எதிர்கட்சி, கேள்விக்கு பதிலும் எழுதாச்சு, காத்து காத்து நாளாச்சு, பதினெட்டு வயசாச்சு.
ஆஸ் யூஷுவல் கேம்ல வந்து பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸ்க்கும் ஃபைட் ஆயிடுச்சு. ஃபைட் நடந்துட்டு இருக்கு.
ரீடூ பண்ணுங்க madam, please.
So இந்த ஈவெண்ட்ல வந்து கோதாவரி ரெஸ்டாரண்ட் எடிசன்ல தான் நடக்குது. ஃபுட் வந்து ஸ்டார்டர்ஸ் எல்லாம் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. வெஜ் நான்வெஜ் ஸ்டார்டர்ஸ் மட்டும் இப்போ வந்துருச்சு. இவங்க தான் பூனா, இது கணேஷ். இவங்க தான் founders of Tamil Aram Foundation, key pillars. அவங்க கிட்டே கேட்போம், இந்த ஃபவுண்டேஷன் என்னெல்லாம் இருக்கு, என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Thank you, Geetanjali. Uh, we started this Tamil Aram Foundation dot org in U S. Uh, this is a non-profit organization. மெயினாக வந்து இங்கே இருக்கிற தமிழ் கம்யூனிட்டிஸ், தமிழ் பீப்புள் எல்லாருமே வந்து ஒன்று சேர்க்கறது தான் அவங்களோட மெயின் கோல். இதில் எங்களோட ஆர்கோட மெயின் மோட்டோவே என்னன்னா இன்க்ளூசிவ்னஸ்.
இப்போ எல்லாருமே நிறைய இதில் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. எல்லாம் ஒரே ஊரில் இருந்தாலும் எல்லாரும் அப்படி இல்லை. So we wanted all the people to come together. So அதுதான் எங்களோட மெயின் இது. ப்ளஸ் வந்து we wanted to nurture the talents and எல்லா கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பண்ண போகிறோம். பொங்கல், திவாலி, this is Diwali party. ஆக்சுவலாக எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க. இது ஒரு ஸ்மால் ஃபேமிலி சர்க்கிள் குரூப் மாதிரி தான் நாங்கள் பண்ணுறோம். அண்ட் ஆல்சோ எங்களோட வெப்சைட் வந்து W W W dot Tamil Tamil Aram foundation dot org. அங்கே நீங்கள் போனீங்கன்னா, if you want to participate, we actually welcome new volunteers. இப்போ நிறைய பேர் சைன் அப் பண்ணியிருக்காங்க எக்ஸிக்யூட்டிவ் டேரக்டர்ஸாக, லைக் கம்யூனிட்டி சர்வீஸ்க்கு, விமன்ஸ் ஹெல்த், அந்த மாதிரி ஒரு ஒரு role, whatever you are passionate about, you can be part of the org. So we welcome you all to be part of the group. And Bhuvana, you want to?
So இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்க் தான். Like more than like three hundred people இருக்காங்க இந்த குரூப்பில். நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இன்னுமே அப்கமிங் நிறைய events, Deepavali event, Pongal event, kids talent, அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுவோம். அதர் then that social சர்வீஸும் we have like lot of plans. So feel free to like register and வந்து like join the WhatsApp group or வந்து இன்ஸ்டா பேஜை வந்து லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
Just ஒரே ஒரு இது, லைக் நிறைய பேருக்கு கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஸோ பட் ஆனால் அது எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது, ரைட்? எங் if you just come to the parties just to enjoy, எங்களோட எக்ஸ்பென்ஸ் தாண்டி எது இதெல்லாம் எங்க- எங்களுக்கு இருக்கோ, we are actually giving it to the community. So the whole இதுவே வந்து we want to do the community service. That's the whole idea of this Tamil Tamil Aram Foundation. So just by participating in this org, you are implicitly doing a community service. Thank you.
Thank you Ganesh, that's nice to hear. Bhuvana is very close to me. இந்த ஃபவுண்டேஷன்ல நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றீங்க, இந்த ஈவெண்ட்ஸ்ல எல்லாம் இருக்கீங்கன்னா you'll feel like you're not alone. யூஎஸ்ல இருந்தாலும் you're not alone, you're part of a big family. Tamil குரூப்ல இருக்கீங்கன்ற மாதிரி இருக்கும். They have a lot of WhatsApp group, women, அதாவது லேடிஸ்க்கு தனியா இருக்கு, நிறைய fitness groups. So every information உங்களுக்கு வேணும்னா இந்த குரூப்ல someone is there to help you. They're so nice. இந்த ஆர்கனைசேஷனுக்கு கண்டிப்பா நீங்க மெம்பர் ஆகுங்க. You'll get know a lot of Tamil people. உங்களுக்குன்னு ஒரு குரூப்பே நீங்க இதில் செட்டப் பண்ணிடலாம். Thank you, thank you Bhuvana, thank you Ganesh. இந்த பார்ட்டி சூப்பரா இருந்துச்சு, நாங்களாம் பக்காவா என்ஜாய் பண்ணோம். ஆஹ் இதே மாதிரி நிறைய பார்ட்டி இவங்க குரூப்ல நாங்க ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. நாங்களும் will be part of it. Thank you. இது வந்து ஸ்டார்டர்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாரும் நின்று ஸ்டார்டர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து மிருதுலா, she's a pediatrician in New York. எப்படி ஈவெண்ட் எப்படி போயிட்டு இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்போம்.
ரொம்ப நல்லா போகுது. இப்பதான் ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணாங்க. ஒரு பையன் சூப்பரா கீபோர்ட் வாசிச்சான். இப்போ நாங்க டான்ஸும் பண்ண போறோம்.
சூப்பர். நாங்க எல்லாம் சேர்ந்து தான் டான்ஸ் பண்றோம். அந்த டான்ஸையும்
இது வந்து எங்கள் லேடிஸோட dance performance. This is like a no judgement zone. எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நம்மளை ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடுவாங்க. They'll pull you out. அந்த மாதிரி ஒரு குரூப் இது. அதே போல் லேடிஸ்க்கு they have a separate WhatsApp group. அதில் எப்படின்னா புதுசாக வரவங்க யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Everybody is there to help you out. எல்லாமே நம்ம தமிழ் பீப்புள் தான். உங்களுக்கு இந்த புதுசாக இந்த ஊருக்கு வந்து எனி கொஷின்ஸ், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அந்த மாதிரி கவலையே இருக்காது. இந்த குரூப்பில் வந்ததுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிப்பாங்க. நோ கிரிட்டிசிசம் அந்த மாதிரிலாம் பெருசாக இருக்காது. If you are new to New Jersey, கண்டிப்பாக இந்த குரூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது மென்ஸ் டான்ஸ். ஈவன் மென்னுக்குமே they have a separate group and job opportunities, anything they need, there will be a lot of help across.
இவங்க வந்து பவித்ரா. இவங்க வந்து ஒரு பிஹெச்டி முடிச்ச சீக்கிரமாவே ஒரு ஈவெண்ட் பத்தி அவங்க தெரியும்.
ஹாய். ஹாய், சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி நான் இந்த ஊருக்கு வந்தே ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ள இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சி சோஷியலாக இருக்கிறதுலாம் செம்ம ஜாலியாக இருக்குது. I am so grateful that I can be a part of this. Thank you for videoing me and thank you. Saree courtesy வந்து கீதாஞ்சலி தான். Thanks for the saree. Yeah, thank you.
Ladies எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா கலக்கலா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. Hi.
Not only for adults, இந்த கிட்ஸுக்குமே they give equal space. எந்த கிட்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணணுன்னாலும் they'll give you a separate slot. அந்த கிட்ஸ் வந்து அவங்களோட டேலண்ட்ஸை ஷோகேஸ் பண்ணலாம். ஸோ that நம்ம தமிழ் கிட்ஸ் வந்து அந்த ஷைனஸ் போகிறதுக்கு, அந்த ஸ்டேஜ் ஃபியர் போகிறதுக்கெல்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். They'll build a lot of confidence by performing in stages like this.
Lovely Amrita. அவங்க
வீட்டுல நான் இருந்தேனே, எதிர் வீட்டுல அவ இருந்தாளே, லவ் டார்ச்சர் பண்ண எனக்கு தெரியல தெரியல. அவ மம்மி பேச்சு முடிக்கல. மிதந்து மேகம் கட்டு மாட்டிக்கிட்டு சேட்டிலைட்டுல எனக்கு இல்ல அதனால. என்
வரும்போது சின்னையில் பாவம் பூங்கிழி அவள் சொல்லிடும் வார்த்தை தேன் துளி. வஞ்சகம் போல இருப்பவள் கொட்டும் அருவி போல சிரிப்பவள்.
நீரும் வேரும் சேர வேண்டும் அன்று இரவு.
வாயா, நம்ம ஆடுவோம், வாயா.
பாடுற திறமை வந்து எல்லாரையுமே அப்படியே தட்டி எழுப்பி கூட்டிட்டு வந்துருச்சு டான்ஸ் ஃப்ளோருக்கு.
பார்ட்டி கிக் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்லா வைபுக்கு வந்துட்டாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அதே நோட் have Arun again. அதே மூட்ல.
முக்காப்புலா லைலா
இவர் செந்தில்னு, ஜெனா செந்தில் செந்தில்னு இவர் நியூ ஜெர்சில ஒரு ஃபேமஸ் சிங்கர்.
Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுதான volume?
அவரோட ஈவெண்ட்டும் இந்த
Hello, hello, hello.
அவரோட சிங்கிங் போர்ஷனும் இந்த ஈவெண்ட்ல இருக்கு.
Ah, கரெக்டா. First I would like to thank Ganesh and Bona for inviting me. Music வந்து பேஷன். ஸோ சின்ன வயசுலேருந்தே நான் வந்து I learn classical.
Group பிக்சருக்கு assemble ஆகிட்டு இருக்கோம்.
ஸோ ஒரு பிக்சர் உங்க
படத்துல என்ன என்ஜாய் பண்ணோம், இந்தியா டு யூஎஸ் என்ன என்ஜாய் பண்றோம், அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரவுண்டு பார்ப்போம்.
ஜெயமாலினி இப்போ வந்து ஸ்டாண்டப் காமெடி பண்றாங்க. இவங்க ஒரு ஃபன் லவ்விங் பர்சன், ரொம்ப இன்டராக்டிவா இருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சினிமானா I want to start with positive note. இந்த வருஷம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணது வந்து நம்ம சைமன் ஸ்வாக் தான்.
யா
ரெடியா தங்கம்?
Finally they had a raffle.
Here we go.
இந்த தமிழ் அறம் ஃபவுண்டேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க எல்லார் நேம்ஸையும் இந்த பாக்ஸில் போட்டு they had a raffle.
Do we have Lokesh Manoharan here?
அதில் செலக்ட் பண்ண ஒருத்தங்களுக்கு they gave a gift card just to encourage people to register இந்த ஃபவுன் அறம் ஃபவுண்டேஷனில்.
Lokesh Manoharan.
ஜெயமாலினி சொல்லுங்க, எப்படி இருந்தது ஈவெண்ட்?
ஓ, நான் என்ன சொல்றது, தமிழ் கம்யூனிட்டி இன் யூஎஸ்க்கு வந்து this looks like inclusiveness, ஒரு என்ஜாய்மெண்ட், நம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரியும் இருக்கு. And everybody is given opportunity to perform and food was great. Thanks to Aram Foundation and Tamil Stars N J group.
நம்ம அஹ், என்ன சொல்றது, நிறைய பேரை புதுசா மீட் பண்ணோம். We made a lot of friends.
And அது வந்து nobody has that feel of இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், நம்ம ஏதாவது பேசணுமா, அவங்கள பத்தி யோசிச்சு பேசணுமா, அந்த வைபே வந்து இங்க வந்து it's always giving us lot of strength and ரொம்ப நல்ல ஃபீலிங் அது. We should definitely appreciate இந்த kind of group activities and we request also people to come participate, take your time, and they give us opportunities to explore also. First time நீங்க ஏதாவது பண்ணணும்னா they give chances for you on the stage. Stage ஃபியர்லாம் போகும். We make friends and believe me, I have a extended family here. At least ஒரு twenty families I can go knock the door midnight. அந்த அளவுக்கு I have friends இப்போ. Thank you.
With this, we have come to the end of this video. We had a wonderful Diwali party in the Tamil Aram Foundation மூலியமா, தமிழ் அறம் ஃபவுண்டேஷன். ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நான் அந்த வெப்சைட் லிங்க் எல்லாமே உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் மெம்பர் ஆகலாம். Mark my words, you get a lot of get know a lot of Tamil people. இது போல கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்க. Thank you.